ஒரே ஒரு தங்கச்சி நான் பிறந்த வீட்டில் எப்படி வாழ்ந்தேனோ அதே போன்று புகுந்த வீட்டில் வாழ வேண்டும் என்று எண்ணில் அடங்காத சீரை எனக்கு வாரி வாரி கொடுத்து என்ன இந்த தங்கச்சிக்கு நீ எல்லாம் சீரை கொடுத்துட்டியா?
உண்மைதான் அம்மா.
இல்லன்னா கிடையாதுண்ணா, இல்ல
ஐயோ தங்கா தங்கா, என்னம்மா உரைத்து விட்டாய்? இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட சீர்வரிசை யாருமே கொடுத்திருக்க மாட்டார்களே. அனைத்து சீர்வரிசை நான் கொடுத்து விட்டேன். ஆனால் இல்லை என்ன சீர்வரிசை நீங்கள் கொடுக்கவில்லை என்று உரைக்கின்றாய் அம்மா. தங்கா, என்னம்மா சீர்வரிசை நான் கொடுக்கவில்லை?
கிடையாதுண்ணா. இன்னும் ஒரு சீரை எனக்கு நீ கொடுக்கலண்ணா. இந்த பாவிக்கு என்ன ஒரு சீரை நீ கொடுக்கலண்ணா.
என்ன ஒரு சீரா?
அண்ணா, நான் திருமணம் முடிஞ்சு என்னுடைய புகுந்த வீட்டுக்கு போன பிறகு அண்ணா, இந்த கல்லு வயிற்றில் ஒரு கரும்பு பூத்ததுன்னா, இந்த அல்லு வயிற்றில் ஒரு அரும்பு பூத்ததுன்னா அண்ணா, முந்தை தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்தார்கள் என்னுடைய தாய்.
என்னம்மா அந்த சீரம்மா?
நான் குழந்தையாக இருக்கும் பொழுது என்ன தங்க பால் ஆடலையும் தங்க மோர் கிண்ணத்திலையும் என்னை பால் ஊட்டி சீராட்டி அன்போடு பண்போடு வளர்த்தார்களே அண்ணா.
அம்மா
நான் பிறக்க குழந்தைகளுக்கு உன் தாய் மாமா கொடுத்த சீரடா இது. நான் குழந்தையா இருக்கும் பொழுது உன் தாய் மாமே என்ன மார் மீது தோல் மீது போட்டு எனக்கு இந்த தங்க பாலாடலையும் தங்க மோர்க்கிணத்துல என்ன பால் ஊட்டி சீராட்டி வளர்த்தார் என்று நான் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு உன் பெயரை சொல்லி சொல்லி நான் ஊற்றி வளர்ப்பேனா? எனக்கு அந்த ஒரு சீரு கொடுத்துருந்தா, எனக்கு அந்த ஒரே ஒரு சீரு கொடுத்துருந்தா
அம்மா, ஐயோ தங்கா தங்கா தங்கா
அண்ணா. பால் குடித்த பாலாடையும் பண்புடனே தாரு அண்ணா.
அம்மா, இதற்கு தானா நீ ஆசைப்பட்டாய் தங்கா?
எனக்கு அந்த ஒரு சீரு கொடுத்துருந்தா.
பால் குடித்த பாலாடையும் பாங்குடனே தரும் அண்ணா.
பால் குடித்த பாலாடையும் பண்புடனே தாரு அண்ணா. மோர் கொடுத்த தங்க கிண்ணா,
ஐயோ தங்கா,
மோர் கொடுத்த தங்க கிண்ணா.
மோர் கொடுத்த தங்க கிண்ணா முறையுடனே தாராயண்ணா. பால் குடித்த பாலாடையும் பண்புடனே தாரும் அண்ணா,
அண்ணா.
தங்கா,
எனக்கு அந்த ஒரு சீரு போதுண்ணா, எனக்கு அந்த ஒரு சீரு போதுண்ணா.
தங்கா, எவ்வளவோ சீர்வரிசை கொடுத்தேன், அனைத்தும் வேண்டாம் அண்ணா. இந்த பாலாடையும் மோர் கொடுத்த தங்க கிண்ணமும் வேண்டும் என்று உரைக்கின்றாய் அம்மா. அதையும் இந்த அண்ணன் தருகின்றேன் அம்மா. எடுத்து செல்லம்மா தங்கா. அம்மா தங்கா, இந்த அண்ணனோடு இருந்தாய் இப்பொழுது பிறந்த வீட்டை விட்டு புகுந்து விட்டு செல்கின்றாய் என்று ஒருபோதும் கவலைப்படாதம்மா.
அண்ணா
இந்த அண்ணன் என்றுமே உனக்கு துணையாக இருப்பேன் அம்மா.
அண்ணா அண்ணா, உன்னை பிரிஞ்சு நான் எப்படி அண்ணா வாழ போறேன்?
அம்மா
அண்ணா, நான் போகல, நான் இதே நாட்டுல இருக்கிறேன்னா அண்ணா, நான் போறேன்
இல்லம்மா தங்கா, பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீடு போய்தான் ஆக வேண்டும் அம்மா. ஒரு பெண்ணாக இந்த பூவுலகில் பிறந்து விட்டால் என்னதான் இருந்தாலும் பெண்ணாக பிறந்து வளர்ந்து கன்னி பருவ நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டால் அவள் பிறந்த வீட்டை விட்டு புகுந்து விடு சென்றுதான் ஆக வேண்டும் அம்மா. நான் வருகின்றேன் அம்மா. இந்த அண்ணன் உன்னை பார்க்க வருகின்றேன் அம்மா.
அண்ணா. அண்ணா
ஐயா, வருத்தம் வேண்டாம்.
ஐயா
உன்னுடைய தங்கை பிறந்த வீட்டை விட புகுந்த வீட்டில் கண் கலங்காமல் சந்தோஷமாக வாழ வைப்பது என்னுடைய கடமை ஐயா.
ஐயா, என் தங்கையோ சின்ன சிறியவள், ஏதோ அறியாதவள் ஐயா. என் தங்கையை நீங்கள் நலமோடு பார்த்துக் கொள்ள வேண்டும் ஐயா.
ஆகட்டும் ஐயா, கண் கலங்காமல் பார்த்து கொள்வது என்னுடைய கடமை.
ஆகட்டும் ஐயா.
ஐயா
வரட்டா, புறப்படு போகலாம்.
அண்ணா, ஐயோ
ஓடி வா,
தங்கா
அண்ணா.
ஓடி வா.
தங்கா தங்கா,
மனம் கலங்காதீங்க. தங்க எங்கங்க போகுது? ஒரு இல்லத்தில வாழ போகுது, விளக்கேற்ற போது நல்ல முறையில வாழ்ந்தா யாருக்கு பெருமை?
இந்த அண்ணனுக்கு தான் பெருமை.
உடன் பிறந்த அண்ணன் உனக்குத்தானுங்க பெருமை.
உண்மைதானடா?
அழாதீங்க. தங்கச்சி நல்ல முறையில வாழ்ந்தா நல்லபடி போய் பார்த்துட்டு வரலாம்.
ஆகட்டும்டா,
தங்கை கேட்ட சீர்வரிசைகள் யானை மீதும் குதிரை மீதும் ஏற்பாடு செய்கிறேன்.
உண்மைதானடா? ஆகட்டும், புறப்படு போ.